ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் முட்டையில் தான் பப்ஸ் செய்ய போகிறேன். முட்டை, பால், எண்ணெய் எல்லாம் நல்லா அடித்து வச்சுட்டு அதில் உள்ள ம கோதுமை மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் இது வந்து முட்டை பொரியல் தான். தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் சாம்பார் தூள் போட்டு வதக்கிட்டு, அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி வதக்கிட்டு கடைசியில் மிளகாத்தூள் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். இதுதான் முட்டை பொரியல். நான் பப்ஸு செஞ்சால் அந்த மெத்தடில் தான் செய்வேன். தண்ணி ஊற்றிடாதீங்க. சிம்பிள் மெத்தடு தான், ஈஸியாக முட்டை பொரியல் செஞ்சிடலாம். தண்ணி ஊற்றாமல் உதிரியாக செய்யுங்க. இந்த குழ குழன்னு லிக்யூடெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் கவனமாக பார்த்து செய்யுங்க. தக்காளி நிறைய போடாதீங்க, நான் ஒரு தக்காளி தான் போட்டேன். அப்புறம் உருட்டி வச்ச மாவை சப்பாத்தி தூள் மாதிரி உருட்டிட்டு உள்ளே வச்சு ஸ்டஃப் உள்ளே வச்சு அப்படியே மடித்து எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ஈஸி மெத்தடு தான். குழந்தைங்களுக்கு வித்தியாசமாக ஒரு ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். ஓப்பனே இல்லாமல் நல்லா மடித்து விடுங்க. லைட்டாக ஓப்பன் இருந்தால் கூட எண்ணெய் உள்ளே போயிடும் பொரித்து எடுக்கும்போது. நல்லா கவனமாக ஓப்பனே இல்லாமல் நல்லா தட்டி விடுங்க. சின்னதாக கெட்டியாக தட்டுங்க. நான் கொஞ்சம் பெருசாக தட்டிட்டேன். இப்படிலாம் இருக்கக்கூடாது, எண்ணெய் உள்ளே போயிடும். போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சிம்பிள் மெத்தடு தான், ஈஸி மெத்தடு தான். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் சிம்பிளாக இதேமாரி ஒரு முட்டை பப்ஸு செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ்னு ஒரே டார்ச்சர்.